வணக்கம். Hitech NewsTV செய்திகள். நீதிமன்ற உத்தரவினைசெயல்படுத்தவில்லை என்றால் நீதியை நிலை நாட்டுவதற்காக நானும் எனது அம்மாவும் உயிரை மாய்த்துக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்றும் 23ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் ஆவணங்களாக தயாரித்து அதனை மத்திய அரசிடம் ஆவணம் செய்கிறோம் என்று ஐஜேகே நிறுவனம் கூறியது எங்கள் வாழ்க்கைக்கு உயிர் கொடுக்கிறது என்று ராமர் பிள்ளை தெரிவித்துள்ளார். பெட்ரோலுக்கு நிகரான மூலிகை எரிபொருளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வர்த்தக ரீதியிலான விநியோகத்திற்கு கொண்டுவர இந்திய ஜனநாயக கட்சியின் தலைமை உறுப்பினர்களுடன் இணைந்து மூலிகை எரிபொருள் விநியோகத்தை திட்டமிட்டது குறித்து சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய ராமர் பிள்ளை அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் என்னுடைய கண்டுபிடிப்பு என்றும் அது உண்மை என்றும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் அதை உபயோகித்த மக்கள் நற்சான்று வழங்கியதாகவும் என் மீது போடப்பட்ட வழக்குகள் பொய்யான வழக்குகள் என்றும் அந்த வழக்கை ரத்து செய்கிறேன் என்று கூறியது மட்டுமின்றி மத்திய புலனாய்வுத்துறையால் கைப்பற்றப்பட்ட அனைத்து பொருட்களையும் என்னிடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் எனவும் வங்கிகளில் முடக்கப்பட்ட அனைத்து தொகையும் 23 வருட வட்டியுடன் திருப்பித் தர வேண்டும் என்றும் சென்னை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது ஏறத்தாழ ஒரு வருடம் ஆகிவிட்டது. நீதிமன்றத்தின் உத்தரவினை கொண்டு சென்று தி.நகரில் உள்ள யூகோ பேங்க் என்ற வங்கியில் சமர்ப்பித்தும் ஒரு வருட காலமாகியும் தொடர்ந்து வங்கி கணக்கை தேடிக்கொண்டிருப்பதாக வங்கி தரப்பிலிருந்து கூறப்பட்டிருந்தது. இப்போது கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி நாங்கள் வங்கி கணக்கை கண்டுபிடித்து விட்டோம், ஆனால் அதில் இருக்கும் தொகை எங்கு சென்றது என்று தெரியவில்லை என வங்கி தரப்பிலிருந்து கூறப்பட்டது. இது நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமின்றி வங்கியில் உள்ள பணம் திருடப்பட்டுள்ளது. பணம் கண்டுபிடிப்பதற்கு எங்களுக்கு ஒரு மாத கால அவகாசம் வேண்டும் எனவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் வேதனை தாங்காமல் எனது நண்பரின் மூலம் ஐஜேகே தொடர்பு கொண்டு கிடைத்தது. இவர்களின் உதவியுடன் வங்கி மேலாளருக்கும் அழைக்கும் பொழுது தொடர்ந்து வங்கி கணக்கை தேடி வருவதாக கூறினர். அதன் பின்னர் இந்திய ஜனநாயக கட்சியின் தேசிய செயலாளர் மற்றும் மாநில துணைத் தலைவர் ஆனந்த் முருகன் அவர்கள் பேசிய பொழுது, 23 வருடங்களுக்கு முன்பாக மூலிகை பெட்ரோலின் கண்டுபிடித்தவர் நம்மில் சிலர் இதை பயன்படுத்தி இருக்கலாம். அவர் கண்டுபிடித்த நேரத்தில் நம் நாட்டில் இருக்கக்கூடிய பல விஞ்ஞானிகள், சென்னை IIT Madras இராணுவ விஞ்ஞானிகள் கூட அதனை ஆராய்ச்சி செய்தனர். இதன் ஆராய்ச்சி முடிவுகள் எந்த ஒரு வாகனமும் பழுதாகாது என்கிற சான்றுகள் கொடுக்கப்பட்டன. அப்படி இருந்தும் இந்த பெட்ரோலியம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியவில்லை.